ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தலை MS Dhoni ஓய்வுக்கு பிறகு இதுதான் பண்ண போறதா சொல்லி பரபரப்பை கிளப்பியிருக்காரு. தலை MS Dhoni ஓய்வு குறித்து என்ன பேசியிருக்காரு, ஓய்வுக்கு பிறகு MS Dhoni என்ன பண்ண போறாரு, CSK அணியிலிருந்து ஆக்ஷனில் வாங்கினா Mustafizur ரஹ்மான் விலக வாய்ப்பு இருக்கா, அவர் IPL விளையாடாம போக வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முதல்ல CSK அணி 2023 IPL கோப்பையை ஜெயிச்சதுக்கு பிறகு ஒரு வலுவான அணியாக இருக்கு. அதை விட ஆக்ஷனில் பல தரமான வீரரை தட்டி தூக்கி தற்போது வலுவான அணியாக 2024க்கு வந்து பார்த்தீங்கன்னா தயாராகிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சமயத்தில் தலை MS Dhoni அவர்கள்ட்ட ஒரு தனியார் நிகழ்ச்சியில் நடந்துட்டு இருக்கும்போது ரசிகர் ஒருவர், நீங்க ஓய்வுக்கு பிறகு என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு பதில் சொன்ன தலை MS Dhoni, நான் ஓய்வுக்கு பிறகு என்ன செய்ய போறேன்னு இன்னும் யோசிக்கல. ஏன்னா நான் தற்போது வரையும் கிரிக்கெட்ல தான் இருக்கேன், IPL தொடரில் நான் விளையாண்டுட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் கிரிக்கெட்ல இருந்து நான் முழுமையாக ஓய்வு பெற்றதுக்கு பிறகு நான் என்ன செய்ய போறேன் அப்படிங்கிறத நினைக்கும் போது எனக்கே ஆர்வமாக இருக்கு. ஸோ அதை பற்றி நான் யோசிக்கலை. ஆனால் நிச்சயம் ஒரு விஷயம் மட்டும் கண்டிப்பாக செய்வேன், இராணுவத்தில் இணைந்து கூடுதலாக நேரம் செலவு பண்ணுவேன். ஏன்னா கடந்த சில வருடங்களாக நான் இராணுவத்தில் பணியாற்ற முடியலை, அதை நினச்சி கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் நான் ஓய்வுக்கு பிறகு அதிக நேரம் இராணுவத்தில் செலவு பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி MS Dhoni ஓய்வு குறித்து பேசியிருக்காரு. ஸோ தலை MS Dhoni ஓய்வுக்கு பிறகு CSKனுடைய மென்டர் அப்படி இல்லைன்னா CSKனுடைய பயிற்சியாளராக செயல்பட வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்தியனுடைய மென்டர் ஏன் BCCI தலைவராக கூட MS Dhoni அவர்கள் வந்து செயல்பட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சமயத்தில் தலை MS Dhoni எனக்கு கிரிக்கெட்லாம் வேணாம், நான் இராணுவத்தில் டைம் ஸ்பெண்ட் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து வெளிப்படையாக பேசியிருக்காரு. இருந்தாலும் தலை MS Dhoni CSK இருந்து ஓய்வு பெற்றாலும் CSKவுடைய மென்டரா CSKவுடைய திட்ட ஆர்வலராக அவர் செயல்பட வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாக இருக்கு. ஏன்னா தலை MS Dhoni நான் CSKவை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியும் அந்த இன்டர்வியூல வந்து சொல்லியிருக்கார். ஸோ CSK அணி 2024 ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னா Mustafizur ரஹ்மான் அவருடைய அடிப்படை விலையான 2 கோடிக்கு வாங்கினாங்க. இது ஒரு நல்ல பிக்காக பார்க்கப்படுது. அவர் 14க்கு பேக்கப் வீரராகவும் கூடுதல் ஃபாரின் ஃபாஸ்ட் பவுலராக CSK அணியில விளையாட போறார். இப்படிப்பட்ட சமயத்தில் Mustafizur ரஹ்மான் IPLல மார்ச் 22லேருந்து மே முதல் வாரம் மட்டும்தான் அவைலபிளாக இருப்பார். ஏன்னா மே இரண்டாவது வாரம் வங்கதேசம் பார்த்தீங்கன்னா அவங்க நாட்டில் சர்வதேச போட்டியில் விளையாடுறாங்க. அந்த ஸ்குவாடில் Mustafizur ரஹ்மான் இருக்கிறதுனால அவர் அங்கே போயிடுவார். இதனால CSK அணி விளையாடுற கடைசி 2 வாரம் மற்றும் பிளே ஆஃப் ஃபைனல் போன்ற போட்டிகளில் அவர் இருக்க மாட்டார் அப்படிங்கிற பரபரப்பு தகவல் வெளியாயிருக்கு. ஸோ இதனால அவர் CSK அணியிலிருந்து விலக வாய்ப்பு இருக்கிறதாவும் CSK அணி அவருக்கு பதிலாக வேற ஒரு வீரரை வாங்க போறதா ஒரு சில ஃபேக் நியூஸ்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ அதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னு தகவல் வெளியாயிருக்கு. அவர் கடைசி 2 வாரம் IPL விளையாட மாட்டார்னு CSKக்கே தெரியும். அவர் 14க்கு பேக்கப் வீரராக தான் இருக்கார் அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியாயிருக்கு. ஸோ MS Dhoni retire ஆனதுக்கு பிறகு ராணுவத்தில் டைம் ஸ்பெண்ட் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அப்படி இருக்கிறத கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க.